அப்படி ஒரு போராட்டம் போட்டு துண்டு துண்டாயி செத்து போச்சுன்னு ஒரு மெசேஜ் கோபம் என்பது யாரோ ஒருவன் செய்யும் தவறுக்கு நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை நமக்கு நாமே கொடுத்து கொள்ளும் தண்டனை நான் யோசிச்சு பார்க்கறேன் தர்மம் செய்யணும் மனவெளிச்சமா சொல்ற தர்மம் செய்யணும் ஐயா ஐயா என்ன தெரியுமா சொல்ற குரான் ஒரு வார்த்தை இருக்குங்க நீ எவ்வளவு வேண்டுமானாலும் சம்பாதித்துக்கொள் ரெண்டே கேள்வி எப்படி சம்பாதித்தாய் எப்படி செலவு செய்தாய் தண்ணீருக்கு கேள்வி இருக்குங்க நான் கொடுக்கிறேன் இயற்கை நமக்கு கொடுத்திருக்கிறது நாம் கொண்டு வரவில்லை அதை விலை கொடுத்து வாங்க முடியாது அடுத்த தலைமுறைக்கு பாதுகாப்பாக கொடுத்து செல்ல வேண்டும் இந்த உடம்பு இயற்கை கொடுத்தது திருப்பி இயற்கைக்கே திருப்பி கொடுக்கணும் இந்த உடம்ப தயார் நிலையில் இருக்க வேண்டும் யோசிச்சு பார்த்தா இந்த உடலை இந்த இயற்கையை எப்படி பாக்குறா தெரியுமா குரு சூப்பருங்க ஆச்சரியமா இருக்குங்க எனக்கு இப்படி இப்படிலாம் சொல்ல முடியுமா ஒரு மண் அஞ்சு கோடி ரூபாய் சம்பாதிச்சுக்கோங்கிறாருங்க சம்பாதிக்கணுமா எங்க எங்க ஐம்பது ரூபாய்க்கே வழி இல்ல அண்ணனை கேட்டு பாருங்க அவர் என்ன தெரியுமா சொல்றாரு ஏன் தெரியுமா இவங்க எல்லாம் திருப்பி கொடுக்குறாங்க இதெல்லாம் திருப்பி கொடுக்கறது தான் என்ன நினைக்கிறீங்க இதெல்லாம் திருப்பி கொடுக்கறது தான் பேராத்திரி சொல்லுகிறார் மகரிஷி சொல்லுகிறார் எவ்வளவு வேண்டுமானாலும் இந்த சமூகத்திடம் இருந்து நீ சம்பாதிது ஆனால் உன்னுடைய உயிர் மூச்சு அடங்குகின்ற அந்த வினாடிக்குள் எவ்வளவு சம்பாதித்தாயோ அதை திருப்பி கொடுத்து விட்டு போ என்று பேசுகிறார் அஞ்சு கோடி அஞ்சு கோடி சம்பாதி ஆனா திருப்பி குடுங்குறது ஒரு நாளுங்க நான் சொல்லி இருக்கிற சில இடங்கள்ல எனக்கு நான் வந்து போது எனக்கு நான் நல்லா சொல்லிட்டு நம்பி அவங்க எனக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க அந்த பட்டத்தை குடுத்துறதோட நிறுத்தி இருக்கலாம் உங்களை மாதிரி புக்கு கொடுத்து அவங்க அப்படி செய்யல அவங்க என்ன செஞ்சாங்கன்னா ஒரு பேழையில ஒரு ஒரு அழகா ஏதோ ஒரு ஒரு பெரிய ஒரு விஷயத்த ஜுவல்லரி மாதிரி ஒன்னு வச்சு கொடுத்தாங்க வந்துட்டேன் அத பாக்கல அப்புறம் அம்மா கொடுத்து வச்சிருந்தேன் அம்மா தான் ஒரு நாள் கூப்பிட்டு சொன்னாங்க ஏ இது ரொம்ப நல்லா இருக்கு நீ பார்த்தியான்னு கேட்டாங்க என்னது இருக்குன்னு திறந்து பார்த்தா மாணிக்கம் நல்லா பெருசுங்க முள்ளங்கையில வச்சாலே பதிமூணு கேரட் சரியா இருந்தது போலாம் ஜுவல்லரி ஷாப் போலாம் எதுக்கு நான் எவ்வளவு வேலைன்னு பாத்துட்டு வந்துருவோம் அம்மா எங்க அம்மா என்ன மேல கீழே பாத்துச்சு சரி சரின்னு வந்தாங்க அம்மா இல்ல வந்தாங்க என்ன அவர் சின்ன தேவை இருக்குது எவ்வளோன்னு பார்த்து வித்துரலாம்னு நான் அம்மா சொன்னாங்க எவ்வளவு விலை இருக்குன்னு பாத்துக்க ஆனா விக்காத ஏன்னு கேட்டா ஏ யாரோ உன்னுடைய பேச்சுக்காக குடுத்துடுதுரா இதை போய் விக்கிறங்க அது என்ன காசு வரும்னு சொல்லு நான் நான் கொடுத்துக்கறேன் காசு நான் உனக்கு குடுக்கறேன் ஆனா நீ இது உங்ககிட்டயே இருக்கட்டும் நான் சரி போய் விலை பார்த்தா கண்டிப்பா ஒரு சென்ட் வாங்கலாம் நல்ல விலைங்க நான் என்ன பண்ண அம்மா அம்மா நான் என்ன பண்ண முடியும் ஏதாவது ஒரு ஜுவல்லரி மாதிரி ஏதாவது செஞ்சுக்கோப்பா நான் நம்ப மாட்டீங்க மூணு வருஷங்க உழைச்சி எத்து எப்படிமா சேர்க்குறது என்ன அநியாயமா செலவு பண்ணுறத நிறுத்து சேமிப்பு வந்துடும் நாங்க எங்க அம்மா எல்லா அநியாய செலவுலேயும் நிறுத்தினா ஒரிஜினலாக ஒரு பெரிய நவரத்தின் இந்த டாலர் இதே மாதிரி வேற ஒரு டாலர் நவரத்தனை டாலர் பெருசுங்க ரெண்டிற பவுனுக்கு பிரமாலமாக பண்ணிவிட்டேன் விற்றா வீடு வாங்கலாம் பண்ணிட்டு டாலர் போட்டு வெளில வரேன் பையன் பையன் எயிட் சேனல் படிக்கிறான் மீ சூப்பர் அப்படின்னா தேங்க்ஸ் அப்படின்ட்டு வண்டி ஒருத்தர் கீழே திரும்பி வந்தா மேல பந்த பந்தாட போகிறான் மறுபடியும் பந்தாடி திரும்ப இன்னமே இவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்குண்ணா தேங்க்ஸ் தானே இன்னும் இருபத்தஞ்சு வருஷம் போனாலும் இதோட டிசைன் அவ்வளோ பிரமாதமாக இருக்கும் மீனா சரிண்ணே ஐஎம் வெரி ஹாப்பி மீனா ஓகேண்ண போயிட்டான் வண்டி ஒட்டிட்டு நான் போறேன் குட்சப்படின்னு ஒரு ஸ்கூல் இருக்குது எங்கள் நுங்கம்பாக்கம்ல டூ வீலரில் போயிட்டே இருக்கேன் நின்று அதில் ஏதோ எழுதி போட்டுருந்ததுங்க சுவரில் என்னை கலங்கடிச்சிருச்சிங்க அந்த சொல்லு இவன் வேற என் பையன் வேறு அப்படி சொல்லியிருக்கிறானா எங்கள் அம்மா வேறு அப்படி சொல்லியிருக்காங்களா எனக்கு பாருங்க அதுதான் எந்த சொல் குருவாசகமாக வந்துவிடும் தெரியாதுங்க குரானில் இறைவன் சொல்லுகிறான் உன்னை நான் தண்டிக்க வேண்டும் என்று முடிவு செய்து விட்டால் உன் சிந்தனைக்கு திரையிட்டு விடுகிறேன் எது சொன்னாலும் புரியாது சிந்தனையில் திரை விழுந்துச்சுனா இறையருள் இருந்தால் சிந்தனையில் திரை விலகும் யார் என்ன சொன்னாலும் புரியும் நான் அந்த எனக்கு என்னமா அன்னைக்கு கடவுளை மேல கோபமா இல்ல சிந்தனை தெளிவு அந்த சொல்ல வாசிக்கிறேன் கீழே கையெழுத்து போட்டிருந்தார் கடவுள் கடவுள் சொல்றாரு என்கிட்ட அந்த முப்பதே வினாடி எனக்கு வந்து சேர்ந்த அருள் வாக்கு நீ அநியாயமாக சேர்த்து இருப்பதை நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருவன் வருவான் ஈவன் இயர்ஸ் ஆஃப்டர் டுவெண்டி இயர்ஸ் உன் டிசைன் சூப்பரா இருக்கும் மியா மேம் ஐ அம் வெரி ஹேப்பி நம்பருங்க எனக்கு அது புரிஞ்சுதுங்க நீ அநியாயமாக சேர்த்து வைத்திருப்பதை அனுபவிப்பதற்கு என் ஆசீர்வாதம் கொண்ட ஒருத்தி வருவாள் அவ அத தான் சொல்லிட்டு போனா என் பையன் தான் சொல்லிட்டு போனான் அப்புறமா தான் நினைச்சு பார்த்தேன் அநியாயமாக செலவு செய்வது மட்டும் மன அமைதியை கெடுக்கும் வழி அல்ல அநியாயமாக சேர்த்து வைப்பதும் மன அமைதியை கெடுக்கும் வழி அதை செலவு பண்ணிடுறேன் நான் எங்கிருந்து பெற்றேனோ அந்த இடத்திற்கு கொடுத்து பாருங்க மன அமைதி இருக்கிறதே அது அடுத்தவர்களால் வராது இதோ சிரிக்கிறீர்களே வெளியில இருந்தா சிரிக்கிறீர்கள் எது வந்தாலும் உள்ளுக்குள் இருந்துதான் வர வேண்டும் எந்த அனுபவமும் உள்ளுக்குள் வருகின்ற அனுபவம் தான் அந்த அனுபவம் முழுமையாக கிடைக்கின்ற பொழுது மனம் சாந்தப்படுகிறது ரெண்டு விஷயம் சொல்றேன் ஒன்னு சிவன் இன்னொன்னு சக்தி வழிபாடு இருக்குங்க சிவனுக்கு அபிஷேகம் சிவ வழிபாடு போய் பாருங்க அபிஷேகம் சக்திக்கு சாந்தம் சொற்கள் சாந்தம் எங்கே நல்ல சொல்லி இருக்கிறதோ எங்கே ஒரு பெண் அமைதியாக இருக்கிறாளோ அந்த சூழல் சுபிக்ஷமாக இருக்கும் இவ்வளவு பெண்கள் அறத்தோடு இல்லறத்தோடு அமைதியான மனநிலையோடு ஒரு இயக்கத்திற்குள் இணைந்திருக்கிறீர்கள் என்று சொன்னால் நான் அந்த இயக்கத்தையும் பாராட்டுகிறேன் உங்களையும் நான் பாராட்டுகிறேன் இவ்வளவு மன ஆற்றல் இவ்வளவு தெளிவு இவ்வளவு மன அழுத்தங்கள் இல்லாத ஒரு வெளிப்படையான சூழலில் வாழக்கூடியவர்கள் அடுத்தவர்கள் இன்பமாக இருக்க வேண்டும் என்று தினந்தோறும் பிரார்த்திப்பவர்கள் சேலத்துக்கு ஒரு ஒரு வயல்ல சோளம் போட்டு அஞ்சு வருஷமா அவார்டு வாங்கிட்டே இருக்கீங்க உங்க சோளத்துல அப்படி என்ன இருக்குதுன்னு அவர் ஒரு விஷயம் சொன்னாருங்க என் சோளத்துல ஒண்ணும் இல்ல என் நிலம் இருக்கிற பக்கத்துல முக்கியமா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் டயாமீட்டருக்கு நிறைய நிலங்கள் இருக்கு அந்த நிலங்களுக்கு கொடுத்தீங்கன்னா உங்க நிலம் எப்படி நல்லா அதை நான் உங்களுக்கு சொல்றதுக்காக தாங்க நான் நான் பக்கத்து நிலம் பழுதாக இருக்கின்ற பொழுது உங்கள் நிலத்தின் பயிர் சிறப்பாக இருக்க வாய்ப்பில்லை எப்பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கின்ற நிலம் ஆரோக்கியமாக இருக்கிறதோ உங்கள் நிலமும் ஆரோக்கியமாக இருக்கும் இந்த பராசக்தி டைலாக் ஒன்று சொல்லும்ல என் சுயநலத்தில் புது நலமும் கலந்திருக்கிறது வாழ்க வையகம் என்று சொன்னால் வாழ்க வளமுடன் என்று சொல்லுகின்ற பொழுது உங்களோடு சேர்ந்து நானும் வளம் பெறுகிறேன் உங்களோடு சேர்ந்து என் வளம் பெறுகிறது நான் வெளிப்படுத்துகின்ற பொழுது அந்த என்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருக்கிறார்கள் ஒரு ஒருவன் கேட்டான் ஐயா நான் யோகா செய்கிறேனே மகிழ்ச்சியாக இருப்பேனா ஐயா சொன்னார் நீ யோகா செய்தால் உன்னை சுற்றி இருக்கின்றவர்கள் மகிழ்ச்சியாக இருப்பார்கள் நான் மன அமைதியாக இருந்தால் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களுடைய மன அமைதி தானாக வந்து சேரும் என்பதுதான் சூட்சமம் ஒருத்தர் ஒரு ஒரு பழம்பெரும் நடிகர் எனக்கு ரொம்ப ஆசை என்ன தெரியுமா இஸ்கே சார் மாதிரி நம்முடைய ஐயா பாலசுப்ரமணியம் சார் மாதிரி ஐயா மாதிரியான ஆட்கள் எல்லார் வீட்லயும் பர்மனண்டா ஒருத்தர் இருக்கணும் நல்ல வார்த்தை சொல்ற பெரியவங்களை எங்க எங்க பார்க்க முடியுது சொல்லுங்க பாப்போம் இல்ல அப்படி சொல்ற பார்த்தே தான் பிள்ளைங்க கேட்கறாங்களா ரெண்டு சூழலும் கெட்டா இருக்க கெட்டு இருக்க ஒரு பிள்ளை விளையாடிட்டு இருக்குது ஒரு தாத்தா பழம் நடிகர் உள்ள வந்து வயசானவர் பசங்க எல்லாம் விளையாடி இருந்தவங்க ஐயோ தாத்தா ரூம் ரொம்ப வந்துருந்தானா அதுக்கு ஒருத்தர் கேட்டிருக்கான் ஒரு பையன் கேட்டிருக்கான் ஏன்டா தாத்தா திட்டுவாரா இல்லடா நம்ம இங்க இருக்கோம் தெரிஞ்சா கூப்பிட்டு பேசுவாருடா இப்படி பயந்து போற மாதிரியான ஒரு பெரியவர்கள் இருந்தால் எந்த நிலை நல்ல வார்த்தைகள் இனிமையாக உங்களுடைய உடலுக்கு தான் வயதாகிற தவிர உங்களுடைய சிந்தனைக்கும் மூளைக்கும் என்றும் வயதாகவில்லை என்கிற நினைப்பில் எல்லோரும் இன்புற்று இருப்பது அல்லால் வேறு ஒன்றும் அரியன் பராபரமே என்று நினைத்து பாருங்கள் எல்லா உயிர்களும் உங்களுக்கு முன்னால் வந்து மண்டியிடும் அந்த ரகசியம் தான் விதி வலியதுதான் விதி மிக வலியது நம்முடைய செயல்பாடுகளால் தான் நாம் கர்மாக்களை சேர்த்துக் கொண்டே போகிறோம் என்று குருமார்கள் சொல்லுகிறார்கள் அந்த கர்மாவை கரைப்பது நல்ல ஆற்றல் கொண்ட வார்த்தைகளால் நல்ல ஆற்றல் கொண்ட சிந்தனைகளால் அதை எடுத்துக்கொண்டு போவது என்ன கேட்டா இங்க ஏன் தெரியுமா அன்பு திருக்கோயில் வச்சாங்க ரொம்ப புத்தியா இருந்தா அருட்காப்பு வச்ச இடத்துல மறைமுகமா லத்திய சொல்லிட்டு ஒரு தாத்தா வருவாருங்கிறது நம்ப முடியாதுங்க அறிவு இருந்தா எப்படி நம்புறது அறிவு நம்பாத அறிவு இல்லைன்னு சொல்லி விவாதிக்குமே அறிவு ஏன் அறிவு திருக்கோயில் வச்சார் தெரியுமா என்ன கேட்டா ஐயாவுடைய குருஜிவனுடைய அறிவு என்கின்ற விளக்கத்தை வாசித்து பார்த்தேன் அறிவு என்கின்ற விளக்கம் என்ன தெரியுமா வள்ளுவன் சொல்ற விளக்கம் தான் மறுபடியும் வள்ளுவனுக்கு போறேன் வேதாத்திரியார் சொல்லுகின்ற அந்த அறிவுக்கான விஷயத்திற்குள் நான் போறேன் வள்ளுவனை தான் கைப்பிடிக்கிறேன் வள்ளுவன் சொல்கிறான் யாரோ ஒருவன் துன்பப்படுகிறான்னு நினைச்சுக்கோங்களேன் அந்த பட்ட துன்பத்தை

நம்ம நம்முடைய நான் சொல்றது முன்னாடி ஒருத்தர் சொன்னார் முதல்லலாம் தாத்தா காலத்துலலாம் போய் உதவி செய்வாங்க அப்பா காலத்தில் அப்படியே குறைஞ்சி வேடிக்கை பார்த்தாங்க இப்போ சரி உங்களை திட்டி என்ன பிரச்சு இல்லை என்ன திட்டி என்ன பிரச்சு அப்படி அப்படி நடந்துட்டு இருக்க ஒரு ஒரு மலையாள லேடிங்க பொழுது ஓடி வந்துச்சு பாருங்க இந்த கூட்டத்தை எந்த மோனே வந்துச்சுங்க

மருந்து வாங்கிட்டு உள்ள போயிடுச்சு உள்ள போய் உள்ள கட்டெல்லாம் போட்டு ஐசியூ வார்டில் எல்லாமே ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டே இருக்கிறாங்க ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறமா மருந்து கிடக்காரு உள்ள ஓடி வர்றாரு பார்த்து அடிபட்டது அவர் புள்ள இதை தூக்கி சுமந்துச்சு இல்ல அது யாருனே தெரியாதுங்க நான் ஒன்று சொல்லவா இந்த பெண்கள் இருக்கிறோம்ல நம்ம எல்லாருக்கிட்டையும் அந்த குணம் இருக்குங்க பக்கத்து வீட்டில் வீடு பூட்டி இருந்துச்சு நான் வாசலில் வந்து உட்கார குழந்தைக்கு சோறு கொடுக்க மாட்டோம்

மற்றவர்களுடைய நோய் அது என்ன நோய் என்று மற்றவர்களுடைய துன்பம் என் துன்பம் என்று இந்த புத்திக்கு விளங்கணும் இந்த புத்திக்கு விளங்கினா தான் அன்பு முகுக்கும் அறிவத்ததல்ல அன்பு அறிவு இல்லாமல் போனால் அது அடிமைத்தனம் எங்கே அறிவு செயல்பட வேண்டுமோ அந்த இடத்தில் செயல்பட வேண்டும் என பல இடங்கள்ல நான் ஒரு வருஷமா சொல்லிட்டு இருக்கேன் ஏன்னா ஒரு வருஷமா நடந்தது இது என் வாழ்க்கையில ஒரு வருஷம் ஆட்சி நடந்தது என்னுடைய அப்பா தவறுனர் ஐயா தெரியும் ரெண்டாயிரத்தி பதினேழு ஆறு மாசம் கழிச்சு நான் ரொம்ப வெளிப்படையா சொல்லிட்டீங்க ஒரு ஒரு மூன்று நிமிடங்களில் நான் முடித்துக் கொள்கிறேன் எங்க ஆறு பேரை உட்கார வச்சிருந்தாங்க எங்க எங்க அம்மா அஞ்சு பேர் அம்மாவும் சேர்த்தா ஆறு பேர் நல்ல வேளை யாருடைய கணவன் மாறும் மனைவி மாறும் அங்க இல்ல எனக்கு ஒரு அண்ணன் ஒரு அக்கா ஒரு தம்பி ஒரு தங்கச்சி நாங்க எல்லாம் அஞ்சு பேர் உட்காந்து எங்க அம்மா திடீர்னு ஒரு டிக்ளரேஷன் எங்க அப்பா அம்மா போட்ட நகை என்கிட்ட இருக்கு எண்பது பவுன் இது எல்லாம் சுல்தானாவுக்கு தான் நான் கருவி சுல்தான் சுல்தான் எனக்கு விடாமல் நான் அப்படியே உரைஞ்சிட்டேன் ஒரு நிமிஷம் எயிட்டி பவுன் எண்பது பவுன் அதுவும் அம்மா உடையது எங்க அம்மா திருநெல்வேலி காரங்க எங்க அப்பா எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் நமக்கு கொடுக்காது எங்க அம்மா குடுக்கறது குடுக்காது நீங்க நீங்களா போட்டிங்க அப்படின்றோம் நிறைய போட்டிருப்பாங்க அப்பாக்கு அப்புறம் எல்லாம் கட்டி வச்சுட்டு என்ன குடுக்கறேன்ன்றாங்க எங்க அண்ணன் இல்ல ஏன் இதே மாதிரிதான் மா ஏன் அப்படின்னுச்சு என் அக்கால அல்லாம் விடமாட்டேன் அப்படின்னுச்சு என் தங்கச்சில அக்கா ஏன் அம்மா சும்மா சொல்றாங்க தங்கச்சி என் தம்பியில கொடுக்க முடியாதுமா அப்படின்னா இங்க பாரு எங்க கொலை வழக்கப்படி எங்க மத வழக்கப்படி அம்மா கிட்ட இருக்கிற நகை சொத்துரிமையா யாரும் கேட்க முடியாது அவ யாருக்கு கிட்ட உங்களுக்கு கொடுக்கலாம் சுல்தானுக்கு தான் அப்படின்னாங்களா அதுல ஏன் கேட்டா பாருங்க எங்க அண்ணன் அவன் தாங்க திருப்பியும் கேட்கிறான் ஏன் நாங்கெல்லாம் எதுல குறை வச்சோம் அம்மா அந்த கொடுத்துறேன் அதுக்கப்புறமா நான் வந்து அந்த எண்பது போனா என்ன பண்ண போறேங்கிறது என்ன எப்படி வளர்த்துருக்காங்களோ அதை பொறுத்து அதை பத்தி கவலை வேண்டாம் சரியோ அம்மா சொன்னாங்க ஏன் தெரியுமா இவளுக்கு தான் என்னோட இப்ப முடிவு பண்ணல ரொம்ப காலத்துக்கு அப்புறமா முன்னாடியே முடிவு பண்ணிருந்தேன் ஏன் கேட்டாங்க நாலரை வயசு இருக்கும் அவளுக்கு தம்பி பிறந்திருக்கான் ஆப்ரேஷன் அவன் கட்டில கிடக்குறான் நான் வீட்டை க்ளீன் பண்ணிட்டு இருக்கிறேன் ஒரு பெரிய பீரோ அந்த பீரோவை நான் தள்ளிட்டு இருக்கும்போது நீங்க நாலு பேரும் விளையாடிட்டு இருக்கீங்க உங்க வாப்பாவும் அப்படி தான் நடந்து போயிட்டு இருக்காரு யாரும் வந்து துணை செய்யல இந்த குட்டி ஓடி வந்துட்டு என்னோட சேர்ந்த அந்த இரும்பு வீரவை தள்ளுச்சு அப்பதான் அந்த குழந்தைய நான் பார்த்தேன் அப்போத்துல இருந்து இது வரைக்கும் அவ என்னை எந்த சுமையும் தூக்க விட்டதில்லை அவ நான் எந்த வேலை செஞ்சாலும் வந்து அதுல பங்கு எடுப்பான் நான் தூங்கும்போது அவ என்னுடைய கால் பிடிக்காம அவன் தூங்கினதில்லை கால் பிடிச்சிடுவான் அம்மாவுக்கு ஏன்னா கால் வலிக்கும்னு எனக்கு தெரியும் கால் பிடிச்சு விடாம தூங்கினது இல்லை என் அவ எதிர்த்து பேசினது இல்லை என் முன்னால அவர் கால் நீட்டினது இல்ல நான் மேல கீழே உட்காரும்போது அவன் மேல உட்கார்ந்தது இல்லை அவ என் கூட அப்படி இருந்திருக்கா அப்படின்னாங்களா சொல்லிட்டு சொல்றாங்க எந்த ஒரு குழந்தை தன் பெரியவர்களுடைய கையில் இருக்கக்கூடிய சுமையை தன் கைக்கு மாற்றிக் கொள்கிறதோ அந்த குழந்தை அந்த முதியவர்களை முதிர முதிர பார்த்துக் கொள்ளும் எந்த பெற்றோர் தன் குழந்தையை சுமை தூக்கிவிடக் கூடாது என்று போய் போய் மூட்டையை தூக்கி கொள்கிறார்களோ நீங்கள் முதிர முதிர உங்கள் குழந்தையை நீங்கள்தான் தான் கொள்ள வேண்டும் என் சொன்னாங்களா இப்ப புரியுதா அன்பாக இருத்தல் என்பது புத்திசாலித்தனம் சொத்து இல்லை பெரியவர்களின் உற்றார் உறவினர்களின் நண்டை அயலாளவர்களின் சமூகத்தின் ஆசீர்வாதமும் சேர்ந்து கிடைக்கும் என்றால் நாம் அன்பாகத்தானே இருக்க வேண்டும் அன்பாக இருப்பது புத்திசாலித்தனம் அதனால் தான் அன்பு திருக்கோயில் என்று சொல்லாமல் அறிவு திருக்கோயில் உங்களுக்காக விட்டு செல்ல வேண்டும் என்றால் அறிவுடன் இருங்கள் அறிவுடன் இருப்பது என்பது அன்பாக இருத்தல்கான அடிப்படை என்று நமக்கு சொல்லி சென்ற இந்த பெரியவருடைய பெயரால் நான் சொல்லுகிறேன் ஒவ்வொரு தனி மனிதனும் மன அமைதியும் மன மகிழ்ச்சியும் கொண்டிருக்கின்ற பொழுது இந்த உலகம் மிக அழகாக இருக்கும் காரணம் எங்களுடைய இஸ்லாத்தில் சொல்லுவார்கள் நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் இரண்டு நாம் சொர்க்கத்திற்குள் நுழைந்தால் முதலில் மகிழ்ச்சி ஒருவர் யார் என்றால் முகமது நபிகளோ அல்லது நம்மை பெற்றவர்களோ நம் நண்பர்களோ இல்லையாம் நம்மை படைத்த அந்த தான் பெரிய மகிழ்ச்சி அடைவான் என்ற பொழுது நாம் சொர்க்கத்திற்கு நுழைவதற்கான வாயில் என்பது நாம் அமைதியாகவும் நாம் அன்பாகவும் இருப்பது இதனால் அடுத்தவர்களுக்கு அதை கடத்த முடியும் என்று சொல்லி அத்தனை பேரையும் என் தமிழால் வாழ்த்தி நாம் தனி மனித அமைதி பெறுவோம் மன தூய்மையாக இருக்க நாம் பாடுபடுவோம் இந்த உலகம் அமைதியாக இருக்கட்டும் இந்த உலகம் செழித்து நம் தலைமுறைக்கு அற்புதம் ஒரு உலகமாக அமையட்டும் என்று சொல்லிக்கொண்டு வாய்ப்பளித்த அனைத்து நெஞ்சங்களுக்கும் நன்றியை தெரிவித்து விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்